TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
Coimbatore மாநகரில் பதினாறு வகை தரமான எண்ணெய் வகைகள், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய் தொடங்கி முருங்கை விதை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், ஆளி விதை எண்ணெய், முந்திரி, வால்நட் மற்றும் பூசணி விதை எண்ணெய் என கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு.
ஒன்பது எட்டு நான்கு மூன்று சுழியம் இரண்டு எட்டு மூன்று எட்டு எட்டு.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். புதிய தலைமுறை தொலைக்காட்சி கடந்த சில நாட்களாக சமூக ஊடகங்களின் வாத பிரதிவாதங்களுக்கு ஆளாகி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு தமது கேபிள் இணைப்பிலிருந்து அதை அகற்றி இருக்கிறது. அதற்காக பத்திரிகை ஊடகவியலாளர்களாம் எல்லாம் அந்த ஊடகத்திற்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டமெல்லாம் நடத்தினார்கள். இதற்கிடையில் அதனுடைய தலைமை செய்தி ஆசிரியராக இருக்கக்கூடிய சமஸ் அவர் வந்து கடந்த இரண்டு நாட்களாக சமூக ஊடகங்களில் பேசுபொருளாகி இருக்கிறார். குறிப்பாக திமுக ஆதரவு இடதுசாரி இலக்கிய எழுத்தாளர்கள், பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் எல்லாம் சமஸ் அவர்களை போட்டு துவைத்து காய வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சமூக ஊடகத்தில். இது என்ன நடக்கிறது என்று சற்று நாம் அந்த பக்கம் திரும்பி பார்த்தோம். திரு சமஸ் அவர்களை இன்று யார் அதிகமாக விமர்சிக்கிறார்கள் என்றால், குறிப்பாக ஹிந்து குழுமத்தினுடைய ஃப்ரண்ட்லைன் ஆசிரியரான விஜயசங்கர் அவர்கள். அவர் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர். அவரை பற்றி எல்லோருமே கூறும்போது விஜயசங்கர் சார் மாதிரி ஒரு பத்திரிகையாளர் நீங்கள் பார்க்கவே முடியாது என்று திராவிட கூட்டத்தினர் எல்லாமே கூறுவாங்க. அவர்கள் இடதுசாரி சிந்தனையோடு திராவிட சித்தாந்தத்தையும் இணைத்து அவர் வந்து ஒரு பெரிய ஒரு ஆசான் போல விளங்கி கொண்டிருக்கக்கூடியவர். அவர்தான் தற்பொழுது தம்மை அதிகமாக தாக்கிவிட்டதாகவும் அவரிடம் மீண்டும் பல கேள்விகளை முன்வைத்து அவரை வாதத்திற்கு அழைத்து கொண்டிருக்கிறார் திரு சமஸ். அதே சமயம் நாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல திமுக ஆதரவு இடதுசாரிய இலக்கிய பெரியாரிய என்று சொல்லக்கூடிய எல்லா கூட்டங்களும் ஒன்று சேர்ந்து கொண்டு சமஸை துவைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னோம். சரி, இந்த சமஸ் யார் அப்படின்னு பார்த்தா அவர் ஒரு பத்திரிகையாளர். அதே போல முன்னதாக பல்வேறு கட்சிகளிலும் அங்கத்தினராக இருந்திருக்கிறார். அவர் வந்து தமிழ் மாநில காங்கிரஸிலிருந்து அதற்கு பிறகு பல்வேறு கட்சி சார்ந்த செயல்பாடுகள் எல்லாம் ஈடுபட்டிருக்கிறார் என்பது தகவல். அவர் தமிழ் இந்து நாளிதழில் நடுப்பக்க கட்டுரைகளை எழுதி கொண்டிருந்தவராக அறியப்படுகிறார். இவர் அங்கே பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கிலிருந்து சூரியன் என்று ஒரு தொகுப்பு ஹிந்து தமிழ் தமிழ் திசை இந்து தமிழ் திசை நாளிதழில் அது வரப்படுகிறது. அதற்கு பிறகு ஒரு தொகுப்பு நூலாக வெளியிடுறாங்க. அந்த தொகுப்பு நூல் வெளியிட்டது போது இந்த இந்து தமிழ் இசை வெளியிட்ட செய்தி நான் அப்படியே வாசிக்கிறேன். முதுபெரும் தலைவர் முன்னாள் முதல்வர் மு கருணாநிதியின் அறுபது ஆண்டு சட்டமன்ற பணித்தருணத்தையொட்டி அவருடைய பொது வாழ்வை பேசும் வகையிலும் திராவிட இயக்க நூற்றாண்டு திராவிட கட்சிகளின் ஐம்பது ஆண்டு பணிகளை தொட்டு நினைவு கூறும் வகையிலும் கொண்டு வரப்பட்டிருக்கும் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் நூலை கருணாநிதியிடம் தி ஹிந்து ஆசிரியர் குழுவினர் அளித்தனர்.
புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள படைப்புகளை பற்றி நூலின் தொகுப்பாசிரியரும் தி இந்து தமிழ் நாளிதழின் நடுப்பக்க ஆசிரியருமான சமஸ் விவரிக்க ஆர்வமாக கேட்டறிந்தார் கருணாநிதி. உடன் திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின். நூலை பெற்றுக்கொண்ட கருணாநிதி நூல் ஆசிரியர் குழுவினருக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தார். ஆக திரு சமஸ் அவர்கள் அதிகமாக அறியப்பட்டு வெளி உலகத்திற்கு பிரபலமாக அறியப்பட்டது இந்த தமிழ் திசையில் அவர் பணியாற்றி கொண்டிருக்கும் போதும் அவர் எழுதிய இந்த தெற்கிலிருந்து சூரியன் என்கிற நூல் தொகுத்து அவர் வெளியிட்ட அடிப்படையிலும், அதன் பிறகு அவர் சில காலம் தன்னிச்சையாக ஒரு சுயாதீன ஊடக பத்திரிகையாளராக பணியாற்றியிருக்கிறார். ஒரு இணையதளம் கூட அவர் தொடங்கினார் தனியாக. ஆனால் காட்சி ஊடகத்தில் அவருக்கு எந்த அனுபவமும் இல்லை. அவர் கூறிய அடிப்படையிலேயே அவர் காட்சி ஊடகங்கள் தொலைக்காட்சி ஊடகங்களுக்கு வந்தே ஓராண்டு தான் ஆகிறது என்று அவரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். நம்முடைய அடிப்படையான கேள்வி இங்கே என்ன எழுகிறது என்றால், தொலைக்காட்சி ஊடகங்களில் செய்தி தலைமைக்கு வரக்கூடியவர்கள் முதன் முதலாக தமிழ்நாட்டில் செய்தி தொலைக்காட்சி தொடங்கப்பட்ட போது அவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்றால், பெரும்பாலும் நீங்கள் வந்து தொலைக்காட்சிகள் தொடங்கப்படாததற்கு முன்பாக இங்கே அச்சு ஊடகங்கள் தான் இருந்தன. அந்த அச்சு ஊடகங்களிலிருந்தும் யார் வந்து செய்தி தொலைக்காட்சிக்கு வர முடியும் என்றால், அச்சு ஊடகங்களில் செய்தி பிரிவில் பணியாற்றிய செய்தி ஆசிரியர்கள், துணை செய்தி ஆசிரியர்கள், உதவி ஆசிரியர்கள் இவர்கள் வேண்டுமானால் அடுத்ததாக அவர்களுக்கான பயிற்சி களமாக இருந்தது தூர்தர்ஷன் என்று சொல்லக்கூடிய அரசு தொலைக்காட்சி. அங்கே செய்தி எழுதுவது என்பது மிகப்பெரிய ஒரு கலை. இந்த செய்தி எழுதுவதற்கு அடிப்படையாக இருப்பது எங்கிருந்து எங்கிருந்து தொடங்குகிறது என்று பார்த்தீங்கன்னா, நீங்கள் வானொலியிலிருந்து தொடங்குகிறது. வானொலி செய்தி எழுத தெரிந்திருந்தால் அவர்கள் அச்சு தொழிலில் பணியாற்றியிருந்தாலும் அச்சு செய்தி பிரிவில் பணியாற்றியிருந்தாலும் கூட அவர்களுக்கு மிக எளிதாக தொலைக்காட்சி ஊடகத்தில் செய்தி எழுதுவதற்கான ஒரு திறன் கிடைத்துவிடும். ஆனால் இந்த செய்தித்துறை தொடர்பில்லாத நடுப்பக்கத்தில் கட்டுரைகள் எழுதி கொண்டு தொகுப்பு புத்தகமாக எழுதி கொண்டிருந்த ஒருவரை இருபத்தி நான்கு மணி நேர செய்தி தொலைக்காட்சி, அதிலும் ஒட்டுமொத்தமாக பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் முதன் முதலாக தொடங்கப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேர செய்தி தொலைக்காட்சி புதிய தலைமுறை தொலைக்காட்சி. அந்த தொலைக்காட்சியினுடைய செய்தி தலைமைக்கு செய்தித்துறையில் எந்த அனுபவமும் பெரிதாக இருந்திராத நடுப்பக்க கட்டுரைகளை எழுதி கொண்டிருந்த அல்லது ஏதாவது மாவட்ட அளவில் வட்டார அளவில் செய்தியாளராக பணியாற்றி கொண்டிருந்த செய்தி ஆசிரியர் என்கிற அடிப்படையில் அல்லது உதவி ஆசிரியர் என்கிற அடிப்படையில் அல்லது துணை ஆசிரியர் என்கிற அடிப்படையில் கூட அனுபவம் இருந்திராத, நாம் சொல்வது தொலைக்காட்சி செய்தி பிரிவில் அவருக்கு இத்தகைய இருபத்தி நான்கு மணி நேர செய்தி தொலைக்காட்சியில் செய்தி தலைமைக்கு வாய்ப்பு அவர் கிடைத்தது என்று அறிந்ததும் முதலில் அதிர்ச்சி அடைந்தவன் அடியேன். என்ன காரணம்னா, செய்தி தொலைக்காட்சியில் மட்டும் இரு ரெண்டாயிரம் ஆண்டிலிருந்து, அதாவது வந்து ரெண்டாயிரம் ஆண்டு தொடக்கத்தில் தொண்ணூற்றி ஒன்பது கடைசி இரண்டாயிரம் ஆண்டு தொடக்கத்திலிருந்து இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக முழு நேரமாக தொலைக்காட்சி செய்தி பிரிவில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர் நான். அதிலும் குறிப்பாக ஒரு செய்தியாளராக பணியை தொடங்கி அதன் பிறகு உள்ளீட்டு ஆசிரியர் இன்புட் எடிட்டராக, அதற்கு பிறகு சீனியர் இன்புட் எடிட்டராக, அதன் பிறகு சீனியர் எடிட்டராக, இதற்கிடையில் ஒரு செய்தியை கிராமங்கள் தோறுமோ அல்லது நகரங்கள் தோறுமோ களத்திற்கு சென்று செய்தி சேகரித்து அதை எழுதி அதை திருத்தி அதை செய்தியாக்கி அதையே ஒளிப்பதிவு கருவி முன்னால் அமர்ந்து கொண்டு ஸ்டூடியோவில் அமர்ந்து கொண்டு செய்தியை வாசிப்பவராகவும் இருந்திருக்கிறேன். அந்த செய்தியை திருத்தக்கூடிய செய்தி ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்கிறேன். ஆக தொடக்கத்திலிருந்து இறுதி வரை செய்தி களத்திலிருந்து செய்தியை சேகரிப்பது அல்லது செய்தியை தேடி எடுப்பது, அந்த செய்தியை தேடி எடுத்து அதை மக்களுக்கு அவர்கள் வீட்டில் உள்ள காட்சி ஊடகங்கள் வாயிலாக கொண்டு வரும் வரையிலும் அத்தனை ப்ராசஸும் அறிந்த தமிழ்நாட்டில் உள்ள ஊடகவியலாளர்களில் அந்த மிக குறைந்த எண்ணிக்கையில் தான் இந்த பல்திறன் கொண்டவங்க இருக்காங்க. அதில் அடியேனும் ஒருவன் என்று நான் ஒரு தாழ்மையாக இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன். ஆக இப்படிப்பட்ட எங்களை போன்றவர்களெல்லாம் தொடர்ந்து அந்த தலைமை பொறுப்புக்கு இருக்க முடியாத சூழல். என்ன காரணம் அப்படின்னா, குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டது குறிப்பிட்டதை போல முதன் முதலாக அச்சு ஊடகத்தில் பணியாற்றியிருந்தேன். அப்பொழுது வந்து அந்த காலத்திலேயே வந்து எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா அன்று மாத ஊதியம், தொண்ணூறுகளில் நான் சொல்றது. அதன் பிறகு காட்சி ஊடகத்திற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஒரு உந்துதல். ஆனால் எங்கே சென்று பயிற்சி எடுத்துக்கொள்வது, அப்போ நமக்கு யார் வேலை தருவார்கள் என்று பார்க்கும் பொழுது அன்று இருந்தது வந்து ராஜ் டிவி, ஜெயா டிவி தொலைக்காட்சி தானே இருந்தது செய்தி பிரிவில். அப்போது ஜெயா தொலைக்காட்சியில் பணி கிடைத்த கிடைத்தது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூபா தான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியும், ஊதியம் கொடுக்க முடியும்னு சொன்னாங்க. நான் ஏற்கனவே வாங்கிட்டு இருந்தது ஒன்பது எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஒன்பது ரூபா அச்சு ஊடகத்தில், அது இல்லாமல் விளம்பர கமிஷன்லாம் வரும். இப்படிப்பட்ட நிலையில் சரி அதை ஏற்றுக்கொண்டு அங்கே பணியில் இணைந்தேன். என்ன காரணம்னா காட்சி ஊடகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது. ஆக அந்த காட்சி ஊடகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த ஒரு உந்துதலோடும் வெறியோடும் தொண்ணூற்றி ஒன்பது இறுதிகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கொண்டு பிபிசி தாம்சன் ஃபவுண்டேஷன் என்கிற உலக அளவில் இருக்கக்கூடிய ராய்டர்ஸ் என்பார்கள், அதனுடைய ஒரு உபநிறுவனம், அதில் வந்து இரண்டு மூன்று பயிற்சிகளை எல்லாம் பத்திரிகையாளர் பயிற்சிகள், டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் மேக்கிங் என்று சொல்லக்கூடிய அதற்கான ஆவணப்பட தயாரிப்பு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளில் பங்கேற்று ஒரு பன்னாட்டு தரத்திலான ஊடகத்தை கற்றுக்கொண்டு அதன் பிறகு பல ஒர்க் ஷாப்புகள் என்று சொல்லக்கூடிய பட்டறைகளை நடத்தி தற்பொழுது பத்திரிகை ஊடகவியலாளர்களுக்கான செய்திக்கான பயிற்சிகளை அளித்து கொண்டிருக்கிறேன். இதுவரை சுமார் ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு பயிற்சி அளித்திருக்கிறேன். இன்று பல முன்னணி காட்சி ஊடகங்களில் எமது வகுப்புகளில் கலந்து கொண்டு கற்றுக்கொண்டு அங்கே பணியாற்றி கொண்டிருப்பவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இத்தகைய இந்த பின்னணி தான் இது குறித்து பேசுவதற்காக எமக்கு ஒரு உந்துதலை ஏற்படுத்தியது. இதெல்லாம் விட புதிய தலைமுறை தொலைக்காட்சி என்பது எமது வாழ்நாளில் மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை. புதிய தலை தலைமுறை தொலைக்காட்சி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தமது ஒளிபரப்பை தொடங்கியது. ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி எனது பிறந்த நாள். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதிய தலைமுறை பிறந்த நாள். பாரிவேந்தர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாளும் அதுதான். அந்த நாளில் தான் தொடங்க வேண்டும் என்று தொடங்கப்பட்டது. அந்த தொலைக்காட்சி தொடங்கப்பட்டது ஆகஸ்ட் மாதம் என்றால் நானெல்லாம் கிட்டத்தட்ட ஏப்ரல் மே மாதமே இந்த நிறுவனத்தில் பணியில் சேர்ந்து விட்டேன். அப்பொழுது தொடர்ந்து பயிற்சிகள் கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டு அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டாந்தரையாக கடந்த நிலத்தை அதை பதப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதை வேளாண்மைக்கு தயார் செய்து அதை ஒரு வளமிக்க ஒரு பொன்விளையும் பூமியாக மாற்றி அதில் மரங்கள் நட்டும் விவசாயம் செய்தும் அதை நல்ல வளர்ச்சியை கொண்டு வரக்கூடிய எப்படி பாடுபட்டார்களோ அதுபோல அது பாடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி காட்சிக்கு வந்தது. அது பல பேர் என்கிட்ட கேட்டாங்க, பெரிய பெரிய பத்திரிகை ஆசிரியர்கள்லாம் கேட்டாங்க, என்னப்பா லான்ச் ஆகுமா, இத்தனை பேரை அமர வச்சுட்டு எல்லாம் என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, பேர் வேற புதிய தலைமுறைன்னு இருக்கு, எப்படி வெற்றி பெறப் போகிறீர்கள் என்று கேட்டவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லாமல் அப்பொழுதெல்லாம் செல்போனை அணைத்து வைத்துக் கொண்டு ஒரு உத்வேகத்தோடு நாங்கள் பயணம் செய்தோம். அது சிறிய குழுதான் முதலில் இருந்தது. அதன் பிறகு அந்த குழு கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்தது. அந்த தொலைக்காட்சி உருவாக்கத்தின் போது வந்து பார்த்திங்கன்னா நானும் பார்த்திபன் என்று சொல்லக்கூடிய இன்னொரு மூத்த ஆசிரியரும் ரெண்டு பேரும் தான் Coimbatore, திருச்சி, மதுரை, நாகர்கோவில் இந்த இடங்களெல்லாம் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளை அலுவலகம், அதற்கு வாடகைக்கு இடம் பிடிப்பதிலிருந்து அதை அதற்கு முன்தொகை கொடுப்பது, அந்த இடத்தை தேர்ந்தெடுத்து முடிவு செய்வது, அதற்கு முன்தொகை கொடுப்பது, அங்கே உள்ள வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஸ்டுடியோக்கள் அமைப்பது என்கிற இந்த பணிகளை எல்லாம் செய்தவர்கள் நாங்கள் தான். அப்போது தொடக்கத்திலிருந்து ஒரு கோர் டீம் என்பார்கள், அடிப்படை குழுவிலிருந்து பணியாற்றியவர்கள் நாங்கள். இப்படிப்பட்ட எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அந்த காலகட்டத்தில் களமிறங்கிறவர் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சீனியர்ஸ், ஒருத்தர் கூட ஜூனியர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அளவில் தொடக்கத்தில் புதிய தலைமுறை தொலைக்காட்சிகள் இல்லை. எல்லாம் பல்வேறு தொலைக்காட்சிகளில் பணியாற்றிய உதவி ஆசிரியர்கள், துணை ஆசிரியர்கள், ஆசிரியர் குழு இப்படித்தான் இருந்தது. செய்தி வாசிப்பவர்கள் தான் நீங்கள் கொஞ்சம் ஒரு சரிபாதி பேர் வந்து அனுபவம் இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்கள் வந்து மக்களை ஈர்க்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் எடுத்தார்கள். அதன் பிறகு செய்திக்கான ஒரு நெறிமுறை உருவாக்கப்பட்டது. இப்படித்தான் செய்தி இருக்க வேண்டும், இப்படித்தான் செய்தி இருக்க வேண்டும், உண்மை உடனுக்குடன் என்பதுதான் அன்று இருந்த அடிப்படையான அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய அடிப்படை. அதுதான் இலக்கு. அதை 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 வைத்துத்தான் எங்கள் ஒட்டுமொத்தமாக தொலைக்காட்சியும் செயல்பட வேண்டும் என்பதற்காக வைத்தார்கள். அதற்கு பிறகு தற்பொழுது அந்த உண்மை உடனுக்குடன் என்கிற இருக்கிறதானே தெரியல எனக்கு, நான் கவனிக்கிறது இல்லை. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக அன்று புதிய தலைமுறை தொலைக்காட்சி உலக அளவில் ஒரு பெரிய வரவேற்பை பெறுவதற்கும் தொடக்கமே ஒரு பெரிய பிளாஸ்ட் அறிமுகமாக இருப்பதற்கும் காரணமாக இருந்த நிகழ்வுகள் மொத்தம் நான்கு நிகழ்வுகள். அந்த நான்கு நிகழ்வுகளிலும் மிக முக்கியமான முதன்மை பொறுப்பெடுத்து களத்தில் இறங்கி பணியாற்றியவன் அடியேன். குழுவோடு தான் பணியாற்றினோம். ஆனால் அதை அது இது வந்து முக்கியத்துவம் வாய்ந்த செய்தி, இந்த செய்தி நம் இது வந்து நம் மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்து செய்தி தலைவரிடம் அனுமதி பெற்று குழுவினரை அழைத்து கொண்டு சென்று அங்கே வந்து களத்தில் பணியாற்றுவது என்பது மிக முக்கியமான. நான்காவதுல ஐந்தாவது ஒரு நிகழ்வும் இருக்கிறது, நான் குறிப்பிடுகிறேன். இதில் மிக முக்கியமான நிகழ்வு உலக அளவில் புதிய தலைமுறை அன்று தெரிந்து தெரிவதற்கு மிக காரணமாக இருந்த முதல் நிகழ்வுன்னு பார்த்தா, சுவிட்சர்லாந்து நாட்டில் ஜெனீவாவில் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் அமெரிக்கா இலங்கைக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபையில் தமிழர்கள் அதன் கதவை தட்டத் தொடங்கிவிட்டார்கள் என்கிற அந்த செய்தி. அதுதான் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முதன் முதலாக பெரிய அளவில் ஒரு நிகழ்வு ஈழத்தமிழர்களுக்காக. ஒரு ஒன்றரை லட்சம் பேர் காணாமல் அடிக்கப்பட்ட ஒன்றரை லட்சம் பேர், கொல்லப்பட்ட ஒன்றரை லட்சம் பேர் என்று கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேருக்கு நீதி கேட்கக்கூடிய அது அந்த பயணத்தின் தொடக்கம். அப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நிறுவனத்தினுடைய தலைவர் திரு சத்யநாராயணன் அவர்களிடம் எமது செய்தி ஆசிரியர் ராம் அவர்கள் மூலமாகவும் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மூலமாகவும் அதை நாங்கள் வந்து அனுமதி கேட்டபோது அவர் மகிழ்ச்சியோடு அனுமதித்தார். அங்கு சென்று நேரலை செய்தோம். எங்களுடைய அலுவலகத்தில் தொழில்நுட்ப பிரிவிலேயே நேரலை செய்ய முடியாது என்று என்னிடம் கூறினார்கள். ஆனால் அந்த நேரலை செய்யும் கருவிக்கு கருவிகளை தயாரிக்கும் நிறுவனம் அமெரிக்காவில் இருந்த நிறுவனத்திற்கே நாம் மின்னஞ்சல் அனுப்பி அது செய்ய முடியும் என்பதை நிரூபித்து சுவிட்சர்லாந்து நாட்டிலிருந்து என்னுடைய தொடர்புகளை வைத்துக்கொண்டு இவர் இதுக்கு முன்னதாகவே வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டில் இருக்கக்கூடிய எமது நட்பு தொடர்புகளை தான் வைத்துக்கொண்டு தான் இது மிக முக்கியமான ஒரு அசைன்மெண்ட், அங்கே சென்று செய்தி சேகரிப்பதற்கு பொருத்தமானது, தகுதியானது என்று முடிவு செய்துதான் அனுமதி கேட்டோம். ஏனென்றால் இரண்டு பேர் அங்கே போய் செய்தி சேகரித்து கொண்டு வருவது ஒரு பத்து நாள் அங்கே இருக்கிறதுனா லட்சக்கணக்கில் செலவாகும். ஸோ இதற்கெல்லாம் அனுமதி வேண்டும் என்று மகிழ்ச்சியோடு அனுமதி கொடுத்தார் தலைவர் சத்யநாராயணன் ஐயா அவர்கள். ஸோ அதன் பிறகு போனோம். அப்போ வந்து உலக அளவில் அது வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சி தெரிய தொடங்கியது. அதன் பிறகு இரண்டாவது முல்லைப்பெரியாறு. முல்லைப்பெரியாறு பிரச்சனை உங்களுக்கு எல்லாமே தெரியும், அப்படியே கொந்தளித்து கொண்டிருந்தது. அப்போ அந்த இடத்துல பாதுகாப்பு பணியில் ராஜேஷ் தாஸ் தான் இருந்தார், காவல்துறை உயர் அதிகாரியாக. பெரும்படையோடு அங்கே வந்து அந்த போராட்டக்காரர்கள் ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்ட ஆர்ப்பாட்டக்காரர்களை எல்லாம் கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். ஒரு புறம் பார்த்தா இவர்கள் அந்த கூட்டத்தை கலைப்பார்கள். திடீர்னு ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் வந்து பார்த்தா ஒரு ஐயாயிரம் பேர் அப்படியே தோட்டத்துக்குள்ளேருந்து வருவாங்க. எங்கிருந்து வருகிறார்கள் என்றே தெரியல. ஒரு கட்டத்திற்கு பிறகு காவல்துறையே எந்த இடத்திற்கும் உள்ளே நுழைய முடியவில்லை, எந்த பத்திரிகை ஊடகங்களும் போக முடியல. ரோடு ஒரு ஒவ்வொரு சாலையிலும் வந்து நெருப்பு எரிந்து கொண்டிருக்கும், அதை கடந்து போகவே முடியாது. ஆனால் அன்று அந்த தளத்தில் இருந்த எங்களுடைய குழு அவ்வளவு மிக முக்கியமான சென்சிட்டிவ், எந்த பத்திரிகை ஊடகத்தை உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. அதாவது தங்களுக்கு எதிரான செய்திகளை, த தவறான செய்திகளை, தங்களுக்கு எதிரானதல்ல, அந்த மக்களுக்கு எதிரான தவறான செய்திகளை வெளியிடக்கூடிய எந்த தொலைக்காட்சி ஊடகத்தையும் அங்கே அன்னைக்கு அனுமதிக்கல. அந்த புதிய தலைமுறை மட்டும்தான் அனுமதித்தார்கள். அப்படிப்பட்ட ரொம்ப சென்சிட்டிவான இடம், பத்த வச்சா பத்திக்கும், அப்படிப்பட்ட இடத்தில் பொறுப்போடு நாங்கள் மிக கவனத்தோடு களத்திலிருந்து நாங்கள் நேரலை செய்தோம். அந்த நேரலை செய்யும் போதெல்லாம் எனக்கு வந்து வருது, கேரளாவிலேருந்து சொல்கிறாங்க, அந்த டோன் டவுன் பண்ணுங்க, டோன் டவுன் பண்ணுங்க. அப்போ கே கேரளாவில் வந்து சில தமிழர்களை தாக்கினார்கள் என்று செய்தி வரும்போது அந்த களத்திலிருந்தே நாம் சொல்கிறோம். அப்போ என் மை ஹெட்செட்டில் சென்னை ஆஃபீஸிலேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் மாதிரி இது பார்த்து ரொம்ப கவனம் கவனம்ன்றாங்க. ஏனென்றால் அங்கே தமிழர்களை கேரளாவில் தாக்குகிறார்கள் என்ற அந்த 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 ஒளிபரப்பில் நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா அந்த ஒட்டுமொத்த கூட்டமும் திரும்பி கேரளாவை நோக்கி அவர்கள் கோபம் திரும்பும். இப்படிப்பட்ட நிலையிலெல்லாம் நாங்கள் ரொம்ப கவனத்தோடு, அவருடைய இலக்கு முல்லைப்பெரியாறு அணை பாதுகாக்கப்பட வேண்டும், அது வந்து தமிழர்களுக்கான ஒரு சொத்து, அது அந்த ஒரு இலக்கோடு தான் அந்த ஒட்டுமொத்த மக்களையும் நாங்கள் அவர்களுடைய கோரிக்கைகளை மிகச்சரியாக கவனத்தோடு எடுத்து முன்வைத்தோம். எதற்காக சொல்றேன்னா, ஒரு மக்கள் திரள் என்பது அது போன்ற நிலைகளில் மிக கவனத்தோடு செய்திகளை வெளியிட வேண்டும். அது களத்தில் நிற்கிறோம் நாங்கள், எந்த ஊடகங்களும் அனுமதிக்கப்படலை. அப்படிப்பட்ட இடத்துல இருந்துட்டு நம்ம கவனத்தோடு இருந்து அதை கையாண்டோம். அடுத்ததாக மிக முக்கியமான மக்கள் திரள் போராட்டம் என்பது கூடங்குளம் அணுமின் நிலையம். அங்கேயும் அதே தான். கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் எந்த தொலைக்காட்சியும் உள்ளே அனுமதிக்கப்படவில்லை. புதிய தலைமுறை மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டது. ஏனென்றால் அங்கே வந்து முழுக்க முழுக்க அப்பொழுதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றுச்சூழல் குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்தது. இங்கே இயற்கை வளங்கள் குறித்த விழிப்புணர்வை எல்லாம் புதிய தலைமுறை ஏற்படுத்தி வந்தது. அங்கே நிறைய ஆசிரியர் குழு இருந்தாங்க. அவர்களெல்லாம் ரொம்ப அதில் வந்து ஆர்வமாக இருந்தாங்க, இதை கொண்டு போக வேண்டும் என்று. அன்று நாங்கள் குறிப்பாக அங்கேயும் செய்திக்கு அந்த செய்தி குழுவில் வந்து, ஏனென்றால் அடிப்படையில் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கு அந்த அசைன்மெண்ட் அசைன்மெண்ட் பிரிவு என்று சொல்லக்கூடிய செய்தி உள்ளூ உள்ளீட்டு பிரிவு, தொலைக்காட்சிக்கான செய்திகளை பல்வேறு இடங்களிலிருந்து உள்ளே பெற்று அதை உதவி ஆசிரியர்களுக்கு, துணை ஆசிரியர்கள் குழுவுக்கு அனுப்புவதுதான் அந்த செய்தி உள்ளூ உள்ளீட்டு பிரிவினுடைய வேலை, இன்புட் எடிட்டர்பாங்க. ஆக செய்திகள் ஒரு செய்தி மிஸ் ஆகாமல் நாங்கள் அத்தனை செய்திகளையும் செய்தியாளர் பெற வேண்டும், பல்வேறு ஏஜென்சிகளிடம் பெற வேண்டும். எந்தெந்த நாட்டில் ஏதாவது செய்தி வந்து கிடைக்கலனா கூட அந்த நாட்டை தொடர்பு கொண்டு அங்கிருந்த யாரிடம் செய்தி வாங்கி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு பெரும் பணி. அது வந்து இருப்பதிலேயே அதிகமான அழுத்தங்கள் கொண்ட ஒரு பணி, ஒரு மேடை என்றால் அது அசைன்மெண்ட் மேடை தான். ஆக அதற்கு முன்னதாக நான் ஒற்றையாளாக ஜெயா தொலைக்காட்சியில் ஒரு முப்பது செய்தியாளர்களை கையாண்டு ஒரு அனுபவம் இருந்த காரணத்தினால் இங்கே நமக்கு அது எளிதாயிற்று. அப்படி இருக்கும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கூடங்குளம் கூடங்குளத்தில் அதே மாதிரி தான். அங்கேயும் மிக கவனமாக ஒவ்வொரு, ஏன்னா நேரலை நாங்கள் பண்ணுறோம், ரெக்கார்டட் கிடையாது, ஒவ்வொரு சொல்லையும் மிக கவனமாக கையாள வேண்டியிருந்தது. அப்படி கையாண்டோம். ஒரு அவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. ஒரு சின்ன ஒரு அசம்பாவித நிகழ்வு கூட அங்கே ஏற்படல. அதிலும் குறிப்பாக எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்திற்கு பிறகு அங்கே புதிய தலைமுறை தொலைக்காட்சி மட்டும்தான் ஓடிக்கொண்டிருந்தது முல்லை பெரியாறு தொடர்பான அதிலும், அதே போல இங்கே கூடங்குளம் அணுமின் நிலைய அந்த இடத்திலும். ஆக இது போன்ற மக்கள் திரள், மக்கள் போராட்டங்களின் போது அரசுக்கும் தவறான, அரசு குறித்தும் தவறான தகவல்களை தெரிவித்து தெரிவித்து விடக்கூடாது, மக்கள் குறித்தும் தவறான தகவல் தெரிவித்து விடக்கூடாது, செய்திகளை செய்தி உள்ளது உள்ளபடி தெரிவிக்க வேண்டும் என்கிற மிக முக்கியமான பொறுப்பு பணிகள் எல்லாம் களத்தில் நின்று, இத்தனைக்கும் உயிரை பணயம் வைத்து தான் களத்தில் நின்று நாங்கள் எல்லாம் பாடுபட்டோம். அப்படி உருவாக்கப்பட்ட உலகமே போற்றக்கூடிய ஒரு தொலைக்காட்சியாக புதிய தலைமுறை தொலைக்காட்சி எங்களுடைய அந்த முதல் குழு அதனால் உருவாக்கப்பட்டிருந்தது. இதற்கு முழுக்க முழுக்க அத்தனை பேருக்கும் ஒரு இருநூறு பேர் இருந்தாங்கன்னா ரெண்டு தொலைக்காட்சியில் புதுயுகம் புதிய தலைமுறை அத்தனை பேருக்கும் அதில் பங்கு உண்டு. எல்லோருமே அவ்வளவு வந்து ஈடுபாட்டோடு ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு அந்த தொலைக்காட்சியை வளர்த்து கொண்டு போனோம். அது இந்த கூடங்குளம் பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது தான் நான் ஜெனீவா சென்று அங்கிருந்து நேரலை பண்ணுறேன். அப்பொழுது கூடங்குளம் அனல் நிலையத்தில் கிட்டத்தட்ட ஐந்து ஐந்தாயிரம் பேர் வந்து அமர்ந்திருக்காங்க உண்ணாவிரதத்தில். அன்று மிகப்பெரிய திரை காண்பிக்கப்பட்டு ஜெனீவாவிலிருந்து நடக்கக்கூடிய நேரலையை அங்குள்ள மக்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய பணி அர்ப்பணிப்பு பணியாக இருந்தது. ஒரு கட்டத்தில் உதயகுமார் அவர்களே என்னிடம் ஒரு காணொலியில் பிற்க பின்னாடி சொன்னார், அன்று நீங்கள் இல்லை என்றால் என் உயிருக்கு உத்தரவாதம் இருந்திருக்காது என்றே குறிப்பிட்டார். அப்படி நாங்கள் போராட்டக்காரர்களையும் காப்பாற்றினோம், அரசுக்கும் அவப்பெயர் ஏற்படுத்தவில்லை, மக்களையும் நாங்கள் தூண்டாமல் அவர்களுடைய கோரிக்கைகளை மட்டுமே, நியாயமான கோரிக்கைகளை மட்டுமே எடுத்து வைத்தோம். அதற்கடுத்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வு நம்ம இதெல்லாமே நான் நேரடியாக தலையிட்ட நிகழ்வு. அடுத்தது ஆந்திர காடுகளில் செம்மரக்கட்டை கடத்தியவர்கள் கொலை செய்யப்பட்டது. அப்போ பாதிக்கப்பட்ட மக்களோட இடத்தில் சென்று காலையிலிருந்து மாலை வரை நேரலை செய்தோம். நான் குறிப்பிட்ட இவை அனைத்துமே நேரலைகள், அதைத்தான் சொல்ல வரேன். அன்று முழுவதுமே நேரலை செய்தோம். நேரலை செய்த போது அது மிக அவர்களுக்கு கவனமாகவும், மக்கள் என்ன பிரச்சனை, அது அதே சமயத்தில் சட்டம் என்ன சொல்கிறது, பாதிக்கப்பட்டவருடைய நிலைமை என்ன என்பது பற்றியெல்லாம், ஏன் அவர்கள் இப்படி இது போன்ற பணிகளுக்கு முந்தி தள்ளப்படுகிறார்கள், இதற்கு காரணமானவர்கள் யார் என்ன என்பது பற்றியெல்லாம் மிக கவனத்தோடும், ஒரு சிறு மக்களுக்கு கொந்தளிப்போ அல்லது அவர்கள் எதிர் எதிர்த்தரப்புக்கு கொந்தளிப்போ வந்து விடாமல் மிக கவனமாக செய்தி உள்ளது உள்ளபடி சொன்னோம். அன்று அதை பார்த்து கொண்டிருந்த ஸ்ரீனிவாசன் அவர்கள், செய்தி தலைமையாக அன்றிருந்த ஸ்ரீனிவாசன் அவர்கள் டெல்லியிலிருந்து தொடர்பு கொண்டு மிக அருமையாக இருந்தது அவனுடைய இந்த நிகழ்ச்சி, காலை முதல் மாலை வரை செய்தி நிகழ்ச்சி ரொம்ப ப்ரொஃபஷனலாக நீ வந்து ஹேண்டில் பண்ண அப்படின்னு சொன்னாங்க. இப்படித்தான் நாங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு தகவல்களையும் மிகச்சரியாக மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும். இதற்கா இதன் காரணமாகத்தான் புதிய தலைமுறை அன்று நம்பர் ஒன் சேனலாக இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு கெடுவாய்ப்பாக எங்களை போன்றவர்களுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதிலும் குறிப்பாக புதிய தலைமுறை தொலைக்காட்சியில் இவ்வளவு பணிகள் செய்த எம்மை போன்றவர்களும் எமக்கு மிக முக்கியமான ஒரு உந்துதலாக இருந்த ராம் சார் அவர்களை போன்றவர்களெல்லாம் எவ்வளவு விரைவாக வெளியேற்ற முடியுமோ அவ்வளவு விரைவாக வெளியேற்றினார்கள். அது எம்மை வெளி வெளியேற்ற செலவிலே நீங்களாக புறப்பட்டு விடுங்கள் என்பதை போல மறைமுகமாக அழுத்தம் கொடுத்தார்கள். அதுவரை நான் பணியாற்றிய நிறுவனங்கள்லாம் நான் தான் தூக்கி போட்டு வந்துடுவேன், பிடிக்கலன்னா யாருமே என்னை வெளியே அனுப்பியதாக வரலாறே இல்லை. அப்படிப்பட்ட நிலையில இதற்கு வந்து பார்த்திங்கன்னா செல்லுமாறு கூறிய போது நான் அப்போ கேட்டேன், ஒரு ஆறு மாதம் மட்டும் எனக்கு நான் பணியாற்றுகிறேன் அப்படின்னு கேட்டபோது அப்போ அனுமதி மறுக்கப்படவில்லை. அதனால் என் வாழ்க்கையில் வந்து மிக முக்கியமான ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. பொருளாதார ரீதியாக ஒரு எப்படி சொல்கிறது, அதல பாலா பாதாளத்திற்கு இழுத்து செல்லப்பட்டேன். நல்ல உயரத்துக்கு சென்று கொண்டிருக்கும் போது மீண்டும் கீழே செல்லுமாறு எனது வாழ்க்கை பாதையில் அந்த புதிய தலைமுறையினுடைய வேலைவாய்ப்பு பறிபோனதுன்னே சொல்லலாம். ஏனென்றால் இவ்வளவு பணிகள் செஞ்சிருக்கிறோம். அப்போது அதற்கான வெகுமதியாக வேலை வாய்ப்பிலிருந்து வெளியே அகற்றப்பட்டும். அன்று வெளியேறச் சொன்ன சிஇஓ ஷியாம் அவர்களும், அன்று என்னை வெளியேறச் சொன்ன அந்த ஹெச்ஆர் சித்ரா அவர்களும் தற்பொழுது அங்கு இல்லைன்னு கே கேள்விப்படுறேன். ஆனால் அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்கள் இது போன்ற வாழ்க்கையின் பின்னுக்கு தள்ளப்படுவதில்லை. ஆனால் எங்களை போன்ற களத்தில் பணியாற்றக்கூடியவர்கள், உண்மையாகவே செயலாற்ற வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் தள்ளப்படுகிறோம், வறுமை நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஆனாலும் எப்படியாவது இது எல்லாம் கடந்து வந்து விட வேண்டும் என்கிற அடிப்படையில் இருக்கும். ஸோ இப்படியெல்லாம் வளர்த்திய அந்த ஒரு சேனல் இன்று பெற்றிருக்கக்கூடிய ஒரு பேர் மட்டும் பாருங்க.
கேவலமா இல்லை? இது வந்து இது வந்து இதை மொழிபெயர்த்து சொன்னா இது ஒரு பிம்ப் வேலை, இது பொலிட்டிக்கல் பிம்ப். இதுக்கு பேர் ஒரு சேனலா இது?
இப்படிப்பட்ட ஒரு பெயரை புதிய தலைமுறை தொலைக்காட்சிக்கு பெற்றுக் கொடுப்பதற்காகவா நாங்கள் அத்தனை பேர் பாடுபட்டோம்? இத்தனை வருவாய் இழப்பை சந்தித்துக் கொண்டு இன்னமும் செய்தி ஊடகம் அறம் தர்மம் என்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். இதுதான் நான் மிக முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கிறது. நல்லதோர் வீணை செய்தி அதை நலம் கெட புழுதியில் எரிந்ததுண்டோ என்று சொல்வதைப் போல நாங்கள் சிரமப்பட்டு அப்படி ஒரு பணம் போட்டவர் முதலீட்டாளர் தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த முதலீட்டுக்கான அந்த மரியாதையை, கௌரவத்தை, உலக அளவிலான புகழை பெற்று தந்தது என்பது இருக்கிறது, அதற்கு போட்ட உழைப்பு என்பது இருக்கிறது இல்லைங்களா? அது சம்பளத்திற்காக மட்டும் உழைத்த உழைப்பு அல்ல. சாதிக்க வேண்டும் என்ற துடிப்போடு புதிய தலைமுறையுடைய ஒட்டுமொத்த குழுவினரும் அன்று பாடுபட்டோம். இன்று அதனுடைய நிலைமை எப்படி இருக்கிறது என்று பார்க்கும் பொழுது கண்முன்னே சிதைந்து போய்விட்டது என்பதை பார்க்கிறோம். எந்த விதமான செய்தி அனுபவம் இல்லாத செய்தியாளராகவும் செய்தி தொலைக்காட்சியை, குறிப்பாக காட்சி ஊடக அனுபவம் இல்லாதவர்களெல்லாம் அவர்களெல்லாம் அங்கு சென்று அமர்ந்து கொண்டு தற்பொழுது நாங்கள் எத்தனை நேரலை செய்தோம் என்று சொன்னேன். ஆனால் இன்று விஜய்க்கு செய்யப்பட்ட நேரலையை பார்த்து மனம் வெதும்பியது. நீங்கள் அது ஒரு சினிமாவாக இருந்தால், சினிமா நிகழ்ச்சியாக இருந்தால் நேரலை செய்யலாம். அது சினிமா செய்ய போறீங்கன்னு உலகத்துக்கே தெரியும். நீங்கள் அது ஒரு வந்து இளையராஜா போன்ற நிகழ்ச்சியாக இருந்தால் செய்யலாம். அது ஒரு ஸ்டார் ஷோவாக இருந்தால் நீங்கள் நேரலை செய்யலாம். அது உங்களுக்கு அது பொழுதுபோக்காக பார்க்கப்படும். ஆனால் அவர் இன்று தேர்தல் அரசியலுக்கு வந்திருக்கிறார். தேர்தல் அரசியலுக்கு வந்தவர் அவர் வந்து தொலைக்காட்சிகளில் பணம் செலவு செய்து, ஏன்னா எங்களுக்கு தெரியும் ஒரு பெய்டு நியூஸ்னா என்ன, ஸ்பான்சர்ட் நியூஸ்னா என்ன, இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து பொதுமக்களுக்கு சொன்னால் புரியாது. ஆக அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அந்த நேரலைக்கு, அதுவும் ஸ்டுடியோவிலேருந்து பாட்டு போடுறாங்க, விஜய் பாட்டை, கிளம்பி விட்டார், புற புறப்பட்டு விட்டார், இறங்கி விட்டார் என்று. நாங்கள் சொன்னது என்ன, ஒவ்வொரு நேரலையிலும் எவ்வளவு கவனத்தோடு நாங்கள் செயல்பட்டோம், ஒட்டுமொத்த குழுவும் செயல்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து உந்தி தள்ளுவான். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குறுக்க வந்து பேசுவாங்க, அந்த பக்கம் இழுத்துட்டு போவாங்க. ஏனென்றால் அவர்களெல்லாம் ஒரு உணர் உணர்ச்சி பெருக்கோடு இருக்கக்கூடியவர்கள். அவர்களையும் கையாள வேண்டும், அவர்கள் மன வருத்தப்பட்டு விடக்கூடாது. அவர்களையும் கையாண்டு, ஆனால் நீங்கள் உள்ள பேசினீங்கன்னா உங்கள் பிரச்சனை மக்களுக்கு தெரியாதுன்னா கொஞ்சம் உதவுங்கண்ணா, உங்களுக்காக தான் நாங்கள் வந்து களத்தில் இரவு பகலாக வேலை செய்கிறோம் என்று கெஞ்சி கூத்தாடி எல்லாம் நாங்கள் அவர்களை சமாதானப்படுத்தி, ஏனென்றால் அவ்வளவு உறுதியான மக்கள், அப்பாவி மக்கள் அவர்கள். எனவே அவங்க பெரிய கல்வியாளர்கள் அல்ல, அவர்கள் கடுமையான உழைப்பாளிகள். ஆக அவர்களையெல்லாம் களத்தில் கையாண்டு கொண்டு நாங்கள் இப்படி பொறுப்போடு செய்திகளை வெளியிட்டோம். ஆனால் இன்று இப்படிப்பட்ட ஒரு அவப்பெயரை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இதற்கு சமஸ் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஏன் நான் மட்டும்தான், என்னை மட்டும் ஏன் குறை சொல்வது, பனிரெண்டு தொலைக்காட்சிகள் அதை ஒளிபரப்பியது, புதிய தலைமுறையை மட்டும் ஏன் குறை சொல்ல வேண்டும் என்பதாக அவர் கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பல்வேறு பிரிவுகள் இருக்கின்றன, எல்லா பிரிவுகளுமே அவரவர்கள் தனித்து செயல்படுவார் சொல்லியிருக்காங்க. அப்பொழுது நம்ம கேட்ட கேள்வி என்னன்னா, சரி இது வந்து ஒரு தவறு. என்ன தவறுனா, மக்கள் புதிய தலைமுறையை நம்பி இருக்கிறார்கள். நம்பியிருந்த புதிய தலைமுறை இப்படி இந்த அளவுக்கு தரைமட்டத்திற்கு கீழே இறங்கி இருக்கிறது என்று பார்த்து கொதிக்கிறார்கள், வெதும்புகிறார்கள், அவ்வளவுதான். இதுல மற்ற தொலைக்காட்சிகளை பற்றிய ஆய்வுகளுக்கெல்லாம் போக வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி இருந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி இப்படி ஆகியிருக்கிறது என்று கொந்தளிக்கிறார்கள். அதற்கு காரணமாக பொறுப்பேற்க வேண்டியவராக இருக்கக்கூடியவர் செய்தி தலைமையாளர், செய்தி ஆசிரியர் தான் பொறுப்பேற்க வேண்டும். எனக்கு தெரியாதுங்க, அவர் செஞ்சுட்டு போயிட்டார், அவருக்கு தெரியாது, இவர் செஞ்சுட்டு போயிட்டாருன்னா சரி, அப்ப என்ன செய்வோம்னா, இதற்கு வந்து மிக முக்கியமா இப்படி வந்து ஒரு சினிமா நடிகர் அரசியலுக்கு வந்தபோது, ஏனென்றால் இப்ப எல்லாமே எதுக்கு இருக்காருன்னா சினிமானா எதிர்க்க மாட்டாங்க, அரசியலுக்கு வந்திருக்கிறார், அவர் நோக்கத்தோடு வருகிறார். அவர் அவருக்கு நீங்கள் இவ்வளவு விளம்பரம் கொடுத்து அவர்கள் கட்டுப்பாடு இல்லாத கூட்டத்தை மேலும் கூட்டத்தை பெருக்கி விஜய் வருகிறார் செல்கிறார் என்று போவதெல்லாம் அங்க தள்ளு தட்டு தடுமாறி அந்த, ஏனென்றால் எல்லாம் கையில மொபைல் போன் வச்சிருக்காங்க, நேரலை பார்த்துக்கிட்டே வர்றாங்க. நேரலை பார்த்து பார்த்து கொண்டு வரும்போது இத்தனை காட்சி ஊடகங்கள் அதை பூஸ்டப் பண்ணும்போது ஏற்கனவே உணர்ச்சி கொந்தளிப்பில் இருக்கக்கூடிய ரசிகத்தன்மையில் இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய தலைவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக கொந்தளித்து குழந்தைகள் பெண்கள் எல்லாம் ஓடி வருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்த அந்த நேரலைகள். அந்த நேரலையில் என்ன சொல்லியிருக்கணும்? இவ்வளவு நேரலை செய்தீங்க இல்லையா, அந்த நேரலையில் நீங்கள் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? ஒவ்வொரு படிப்படியாக கூட்டம் அளவ மிக நீங்கள் வந்து வாகனத்தில் ஹெல்மெட் அணிந்து வர வேண்டும், காவல்துறை சொல்வதை கட்டுப்பாட்டில் கொள்ள வேண்டும், இந்த அறிவுரைகளையாவது சொல்லியிருக்க வேண்டுமா வேண்டாமா? இந்த சமஸ் உள்ளிட்ட இந்த பனிரெண்டு தொலைக்காட்சி ஊடகங்கள் அவருடைய பார்வையில் எடுத்துக்குவோம், பனிரெண்டு தொலைக்காட்சி ஊடகங்களுடைய அந்த நேரலை செய்தவர்கள் எங்காவது அங்கு ஒரு சொல் அங்கு இருந்ததா? இல்லையே. மிக அதிகமான பூஸ்டப் பண்ணணும், கூட்டத்தை இழுக்க வேண்டும் என்பதாகத்தான் அந்த ஒட்டுமொத்த நேரலையும் இருந்தது. இவர் கூறுவதைப் போலே சமஸ் அவர்கள் கூறுவதை நான் ஒரு வகையில் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த பனிரெண்டு சேனலும் தானே பண்ணுச்சு, என்னை மட்டும் ஏன் குறி வைக்கிறேன்னு கேட்கிறார்ல. நிச்சயமாக விஜயசங்கர் உள்ளிட்ட இந்த இடதுசாரி திமுக ஆதரவு இடதுசாரி இலக்கிய எழுத்தாளர் பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் ஜாம்பவான்கள் எல்லாம் இதே இந்த தொலைக்காட்சி புதிய தலைமுறை தொலைக்காட்சி எல்லாம் திமுகவுக்கு ஆதரவாக செயல்பட்டால் அவர்கள் மூச்சே விடுவதில்லை, மகிழ்கிறார்கள். நீங்க சீமான் அவர்களை பற்றி எடுத்துக்கோ, நாம் தமிழர் கட்சி ஒரு புதிய கட்சி. விஜயகாந்த் வந்தபோது அவரை டோட்டல் கேரக்டர் அசாசினேஷன் பண்ணி டேமேஜ் பண்ணி அவர் காலி செய்தது ஒட்டுமொத்த காட்சி ஊடகங்களும். அப்பொழுதும் இவர்கள் எல்லாம் வாய் திறக்கவில்லை, என்னப்பா இப்படி ஊடகத்தை மீறி பண்றீங்களேன்னு. இப்பொழுது சீமான் அவர்கள் பதினான்கு ஆண்டு காலமாக களத்தில் இருக்கார். அவரை பற்றி அவதூறு எல்லாம் அந்த யாராவது ஒருத்தர் வேலையை விட்டு அவங்க இந்த கட்சியை விட்டு போயிருந்தால் கூட, பழைய கட்சியை விட்டு போயிருந்தால் கூண்டோடு காலி, கூண்டோடு ராஜினாமா என்று இவர்கள் எல்லாம் பொய் பேசிய போது இந்த காட்சி ஊடகங்கள் எல்லாம் புதிய தலைமுறை உட்பட காட்சி ஊடகங்கள்லாம் பொய் பேசிய போது விஜயசங்கர் அவர்களோ அல்லது இந்த எழுத்தாளர் பத்திரிகையாளர் இடதுசாரிய இந்த கருத்து கருத்தாளர்களோ ஜாம்பவான்களோ பத்திரிகை ஊடக ஜாம்பவான்களோ வாய் திறக்கவில்லை. நாம் இதையும் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆக புதிய தலைமுறை தொலைக்காட்சி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த எல்லா தொலைக்காட்சிகளுமே மக்களின் நம்பிக்கை முழுவதுமாக இழந்து விட்டன என்பதற்கான மிக முக்கியமான சான்றாகவே நாம் இதை எடுத்துக்கொள்கிறோம். இனி மக்கள் கைகளில் தான் இருக்கிறது. இது போன்ற பொய்யான போலியான வணிகமயமான செய்திகளை மக்கள் புறக்கணிக்க புறக்கணிக்க அதனுடைய தலைமைகள், அந்த நிறுவனங்களுடைய தலைமைகள் தகுதி வாய்ந்த பத்திரிகையாளர்களை ஊடகவியலாளர்களை பணியில் அமர்த்தும் என்று நம்புகிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.